ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அயனி மரம் சரிஞ்சிட்டு சாஞ்சு நிக்கி காத்தடிச்சதுல. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய அயனி மரங்கள் பார்க்கலாம். முன்ன எல்லாம் ஃபர்னிச்சருக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதை வந்து வெட்டுறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இது வந்து அழிஞ்சிட்டு வரனால, ஒன்று வந்து அழிஞ்சிட்டு வருது, இன்னொன்று வந்து இது வந்து பறவைகளுடைய சரணாலயம்னு சொல்லலாம். மே ஜூன்ல எல்லாம் அயனி சக்கை சீசன்ல எல்லாம் எல்லா பறவைகளும் இதுல அப்படியே குமிஞ்சிருக்கும் பழம் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டுல வெட்ட முடியாது. நாங்க இது வந்து சாஞ்சு நிக்கிறதுனால வெட்ட போறோம். இது வந்து கேரளால வந்துட்டு இருக்கோம். நம்ம கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா அயனி மரம் வச்சு நிறைய ஃபர்னிச்சர் எல்லாம் பண்ணுவாங்க, நல்ல ரேட்டும் உண்டு. ஆனா இங்க கேரளால பாத்தீங்கன்னா இது வந்து அந்த அளவு ரொம்ப யூஸ் பண்றதும் இல்லை. இதை வந்து வெட்டி மாற்றுறதே பெரிய பாடு. ஏன்னா இப்ப இந்த மரம் சாஞ்சிருக்கு, இதை வந்து வெட்டுறதுக்கு ஒரு கொஞ்சம் காசு கொடுக்கணும், ஏன்னா வெட்டி போடுவாங்க. அதுக்கப்புறமா லோடிங்க்கு வந்து தனியா யூனியன் சார்ஜ்னு சொல்லிட்டு, நமக்கு கன்னியாகுமரியில அப்படி கிடையாது, வெட்டுறவங்களே லோடிங் எல்லாம் பண்ணி தந்துருவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ ரேட்டு போகலை. இது பார்த்தீங்கன்னா வீடு தோட்டத்துல எல்லாம் தானாவே வரும். எங்களுக்கு ஹோம் கார்டன்லயுமே நிறைய இது வந்து தானா வரும். நாங்க வந்து வெட்டி வித்துருவோம். இது வந்து ரொம்ப வளர்த்துறது இல்லை. என்னன்னா வந்து ஒண்ணு நிறைய காலமாகும் இது வந்து பயன் தரதுக்கு, இன்னொன்னு வந்து ஸ்பேஸ் நிறைய எடுக்கும். இதுவும் ஒரு அயனி மரம் தான், எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் இந்த அளவு வளர்றதுக்கு 20-30 வருஷம் ஆகும். நம்ம அந்த அளவு காலத்துக்கும் ஒரு இடம் கொடுத்து அது வந்து இந்த இடம் தேவையில்லை வேற மரம் நடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வித்தோம்னா கண்டிப்பா இதை வந்து நடலாம். ஏன்னா வந்து பராமரிப்புன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ஃபியூச்சர்ல ஃபர்னிச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். பை.